இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
ஏன் நாங்க வந்து என்ன சாக்கடையில வாழணும்? நாங்களும் மக்கள் தானே. எங்களுக்கு கருணை காட்ட மாட்டீங்களா? அதிகாரிகள் இதுக்கு பவனர் செய்து ஏன் செய்றீங்க? எங்களை மக்களா தெரிய, எங்க மனிதர்களா தெரியலையா? இந்த சாக்கடையே வாழ்ந்து சாவுங்கன்னு எங்களை விட்டுட்டீங்களா? சுவாசிக்கிற சுத்தமான காத்து வேணும் எங்களுக்கு. நிம்மதியா ஜன்னல் கதவுகளை திறந்து ஒரு வேளை சாப்பிடணும். இல்லையானால சாப்பிட இல்லை எங்களுக்கு. நிம்மதியா ராவைக்கு படுக்க இல்லை. யானை வருது, யானை எப்ப வந்து வீட்டுக்குள்ள போடுமோ புள்ளையில கொல்லுமோ அந்த பயம்.
நாங்கள் சரியான மாதிரி கஷ்டப்படுறோம். நாங்கள் எத்தனையோ பேருக்கு சொன்னோம், ஆனால் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஒருத்தரும் ஒன்றும் செய்கிற இல்லை. ஆனால் ஏதாவது நீங்களாவது இது பார்த்து செய்யுங்க. நாங்கள் கடைசியாக பாருங்கள், இது ஜனாதிபதிக்கு எழுதின கடிதங்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் கொமிட்டி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் ஒன்றும் இன்னும் வர இல்லை. இது நான் போலீஸில் போய் என்ட்ரி போட்டது துண்டு. போலீஸில் வந்து இவர் சொல்லி போட்டு போகிறது செய்யாத, நானும் வந்து போன பிறகு ஒன்றும் செய்கிற இல்லை. அப்படி தான் இல்லை.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கிறோம். யானைகளை நீங்கள் அருகில் பார்க்க வேண்டுமாக இருந்தால் மிருக காட்சி சாலைகளுக்கெல்லாம் செல்ல வேண்டாம். நீங்கள் இப்போது கன்னியா குப்பை கிடங்குக்கு வருவீர்களாக இருந்தால் யானைகளை, யானை கூட்டங்களை நேரில் பார்க்கக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்று சொல்லி கன்னியா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு விசனம் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படி என்று கேட்டா, திருகோணமலை மாவட்டத்தினுடைய பட்டணமும் சூழலும் பிரதேச சபையினுடைய எல்லைக்குட்பட்டிருக்கக்கூடிய இந்த கன்னியா பகுதியில தனியார் ஒருவரால் நடாத்தப்படுகின்ற இந்த கழிவுகளை சேகரிக்கும் நிலையம் காரணமாக தாங்கள் மிகுந்த அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். அங்கு குப்பை கொட்டுகின்ற நேரத்தில் ஏராளமான இந்த விலங்குகள் அங்கு வருகை தருகின்ற நேரத்தில் அந்த குப்பைகள் சிதறடிக்கப்படுவதாகவும், அந்த குப்பைகள் எரியூட்டப்படுகின்ற நேரத்தில் அங்கு புகை கிளம்புகின்ற காரணத்தினால் தங்களுக்கு நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும், அது மாத்திரமல்லாது அந்த குப்பை கிடங்குகள்ல இருந்து துர்நாற்றம் வீசுவதன் காரணமாக தங்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டிருக்கிறார்கள்.
நான் புசெல்லதுரை நானே வசிக்கிற இந்த குப்பை குத்தத்தான்.
இப்போ தானே மெக்கானிக் பிரச்சனை, இந்த வசிக்கிற ஆத்திர அனைவரும் செய்ய பிரச்சனை. எவ்வளவு தான் இவருக்கு நாங்க சொல்லி காக்கிட்டோம். போலீஸுக்கு சரிதான் பார்த்தோம், எல்லா இடத்துக்குமே நான் யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கிற பாடு இல்லை. அது நேத்தும் வந்து நாங்க இவருக்கு சொன்ன, நாங்க எங்களுக்கு இருக்க இயலாம இருக்கு, ஏதாவது ஒரு நீங்க செய்ய இயலாட்டி இதை விட்டுட்டு போங்க. அதுவும் அவர் செய்யற நடவடிக்கையில வந்துட்டு அவர் எடுத்துறாரு. ஏனெண்டா இதுல யானை வருது. இப்ப இந்த குப்பையில் சாப்பிட யானை வரக்குள்ள யானை சாப்பிட்டு போட்டு எங்கட வளவுகளுக்குள்ள எல்லாம் யானை பூந்து யானை பிரச்சனை, ராவைக்கு காலம்புற விடிந்த இந்த இளையான் பிரச்சனை, சாப்பிட இயலாது எங்களுக்கு. ஒரு கதவு ஜன்னல்களை திறந்து எல்லாரும் சூழல் மாச சூழல்ல நல்ல சூழல்ல வசிக்கணும்னு தானே ஆட்கள் விரும்புவாங்க. ஆனா எங்களுக்கு நல்ல சூழலே இல்லை, சுவாசிக்க நல்ல காத்து இல்லை. இவர் என்ன செய்வாருன்னா வெயில் காலத்துல குப்பையில குவிச்சுத பறஞ்சு சரிதான் அந்த புகை வந்து எங்கட வீடு வழிய வீட்டு பறவுகளுக்குள்ள எல்லாம் அதை தான் நாங்க சுவாசிச்சு எங்களுக்கு சரியான வருத்தம். அதுக்கு கூடி நாங்க சொன்னா அதை கேட்கறதுக்கு செவி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. ஏன் நாங்க வந்து என்ன சாக்கடையில வாழணும்? நாங்களும் மக்கள் தானே. எங்களுக்கு கருணை காட்ட மாட்டீங்களா? எத்தனை இடத்துக்கு நாங்களும் தான் கடிதம் கொடுக்குறோம். அங்கிட்ட காலம்புற இருந்து இதுல நிக்கிற தண்ணி தண்ணி தேத்தனி ஒன்றும் இல்லாம எதுக்கு நிக்கிறோம்? எங்களுக்கு வசிக்கிறதுக்குரிய ஒரு சூழலை செய்து தாங்கன்னு தானே உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. ஏன் அதுக்குரிய அதிகாரிகள் இதுக்கு பவனர் செய்து இதை ஏன் செய்றீங்க? எங்களை மக்களா தெரிய எங்க மனிதர்களா தெரியலையா? இந்த சாக்கடை வாழ்ந்து சாவுங்கன்னு எங்களை விட்டுட்டீங்களா? நாங்களும் ஓட்டு போட்டு இந்த வாக்களிச்சு தானே இலங்கையில நாங்க ஒரு மக்கள் இல்லையா? திருகோணமலை பிரதேசத்துல தான் இந்த கன்னியாவும் இருக்கு. அப்ப ஏன் திருகோணமலை இருக்கிற கன்னியால இருக்கிற எங்களை மட்டும் இந்த மக்களை மட்டும் நீங்க மக்களா பார்க்காம நீங்க சாக்கடையிலே வாழுங்க, நீங்க வருத்தமா வாழ்ந்தா எங்களுக்கு என்ன செத்தாம இருக்கன்னா ஏன் எங்களை மட்டும் விடுறீங்க? நாங்களும் மனசர் தான், எங்களாலேயும் வாழத்தான் நாங்களும் போராடி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு பாசி பணம் நாம போக்கி இதுல வர இல்லை. எங்களுக்கு சுவாசிக்கிற சுத்தமான காத்து வேணும். எங்களுக்கு நிம்மதியா ஜன்னல் கதவுகளை திறந்து ஒருவேளை சாப்பிடணும். இல்லையானால சாப்பிட இல்லை. எங்களுக்கு நிம்மதியா ராவைக்கு படுக்க இல்லை. யானை வருது, யானை எப்ப வந்து வீட்டுக்குள்ள பூருமோ புள்ளையில கொல்லுமோன்ற பயம். அதுகளுக்கு தான் நாங்களும் இங்க ரோட்டுக்கு இறங்கி போராடி கொண்டு இருக்கிறோம். தண்ணி வாரது 2 நாளைக்கு ஒருக்க. இந்த குப்பை குழியில இதுல எல்லா குப்பையிலையும் கொட்டுனா காகங்கள் அந்த குப்பை எல்லாம் எடுத்துட்டு வந்து தண்ணி பேசன்களுக்குள்ள எல்லாம் போடுது. அந்த தண்ணியை எங்களுக்கு அப்புறப்படுத்தினா திருப்பி அடுத்த நாள் 2 நாள் மட்டும் இருக்கணும் தண்ணிக்கு. நாங்க குடிக்கிற தண்ணி குளிக்கிற தண்ணி சுத்தமா வச்சுக்கொள்ள இயலாத நிலையில தான் நாங்க இருக்கிறோம். தயவு செய்து இதுக்குரிய அதிகாரிகள் இதை சரி இப்ப சரி எங்களுக்கு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாங்க. உங்களுக்கு புண்ணியமா இருக்கு. நாங்க இது உங்களுக்கு சொல்றோம், எங்க அன்பா சொல்ற ஒரு கோரிக்கையாவ சரி நினைச்சு இதுக்கு ஒரு நடவடிக்கை எங்களுக்கு எடுத்துட்டாங்க.
இந்த பேர் நந்தபால பிணையண்டு நான் இப்போ 80ஆம் ஆண்டிருந்து இங்கே காணியில் இருக்கிறேன். இங்கே காணி குப்பை தோங்குனது 2015ஆம் ஆண்டு. அன்றையிலிருந்து எங்களுக்கு பிரச்சனை தான். இப்போ குப்பை பின்னுக்கு 1 கிலோமீட்டர் கிட்ட இருக்க போடுறதுக்கு கொடுத்துருக்கு. அதெல்லாம் அவர் நிரப்பி போட்டு இப்போ முன்னுக்கே வந்துட்டு குப்பை முன்னுக்கு வந்தபடியாக யானையால் பெரிய தொல்லை எங்களுக்கு. ஏனெண்டா யானை வந்து சாப்பிட்டு போட்டு இரவையில் வந்து வல வலியெல்லாம் பாஞ்சி வேலியெல்லாம் உடைச்சி இது பண்ணுறது. மற்றது காக்கா எல்லாம் அந்த கோழி சருகள் எல்லாம் கொண்டு போய் திண்டு பல வழியை போடுறது. சரியான கரைச்சலாக இருக்குது. நாங்கள் வயது வயது வந்த ஆட்கள், எங்களுக்கு சரியான பிரச்சனை இது. இரவையில் நித்திரை இல்லை. இருந்தால் சமைச்சா சாப்பிட்டு கொள்ள இல்லாத இலையான் அவ்வளோக்கு இல்லையான். நாங்கள் சரியான மாதிரி கஷ்டப்படுறோம். நாங்கள் எத்தனையோ பேருக்கு சொன்னோம். ஆனால் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஒருத்தரும் ஒன்றும் செய்கிற இல்லை. ஆனால் ஏதாவது நீங்களாவது இது பார்த்து செய்யுங்க. நாங்கள் கடைசியாக பாருங்க, இது ஜனாதிபதிக்கு எழுதின கடிதங்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் கொமிட்டி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் ஒன்றும் இன்னும் வர இல்லை. இது நான் போலீஸில் போய் என்ட்ரி போட்டது துண்டு. போலீஸில் வந்து ஒரு சொல்லி போட்டு போகிறது செய்யாத நானும் வந்து போன போகிறோம் ஒன்றும் செய்கிற இல்லை. அப்படி தான் இல்லை. ஏதாவது எங்களுக்கு நிம்மதியாக கொஞ்ச நாள் இருக்கிற நாங்கள் இப்போ 72 வயது எனக்கு ஆகிறேன். அதையாவது நிம்மதியாக சாரதுக்கு விடுங்க சொல்லி சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் எல்லாமே இந்த ப்ரொஜெக்ட் வந்து 2015 டிசம்பர்ல இருந்து தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் தம்பி தான் இதை உருவாக்கி ஸ்டார்ட் பண்ணி தம்பி நான் வந்து இங்கே வந்து ப்ரொஜெக்ட் செய்யணுந்தா எங்களுக்கு ஒரு ப்ரொசஸ் வந்து இதை அதுக்கு ஒரு ஷெடியூல் இருக்கு. என்ன அந்த ஷெடியூல் படி போனால் தான் நாங்கள் இந்த ப்ரொஜெக்டை செய்யலாம்னு சொல்லி சொன்னபடியாக முதல் முதல் கவர்மெண்டோட எக்ரிமெண்ட், சரியா, தூசி பிரேசவா அவங்களோட எக்ரிமெண்ட், மற்றது அதுக்கு பிறகு இந்த என்வாயன்மெண்ட் லைசன்ஸ், அதுக்கு பிறகு இது எலக்ட்ரிசிட்டி லைசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டா, எல்லாம் எங்கட பக்கத்தில் எடுத்துட்டா. ஆனால் இந்த காணியை மட்டும்தான், காணியை ஏற்கனவே இப்போ 4 வருஷம் 2021 டிசம்பர் 11ஆம் தேதி இந்த காணியை ஃபாரஸ்டில் இருந்து டிஎஸ்க்கு மாற்றினேன். அந்த பழைய டிஎஸ் வந்து அவர் செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி இவ்வளோ நாள் வெளுத்து ஒன்றும் செய்யவும் இல்லை. கடைசியாக இப்போ வந்திருக்கிற டிஎஸ் அவர் தான் வந்து பார்த்துட்டு சொன்னார், கேஸ்வரன் நீங்கள் இவ்வளோ நாளும் என்னத்துக்கு இதை பிளாக் பண்ணி இதை என்ன செய்யாமல் இருக்கீங்க? நாங்கள் செய்கிறேன்னு சொன்னால் தம்பி காணி பெர்மிஷன் இருந்தால் தான் நாங்கள் ஃபண்டை கொண்டு வரலாம். இப்போ வந்து எந்த சுச்சுவேஷன் ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு காணி என்னத்துக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்கணும், என்ன காரணம், என்னத்துக்கு? நாங்கள் வந்து இன்று வரையும் ஒரு லஞ்சம் கொடுக்காம செய்த கம்பெனி தான் நாங்கள். இப்போ லஞ்சம் கொடுத்து செய்கிறோன்னு சொன்னால் அப்போ செய்திருப்போம். எங்களுக்கு லஞ்சம் கொடுக்க இயலாது, கொடுக்கவும் மாட்டோம். அதனால தான் வீட்டில்
இப்போ இந்த குப்பைகளை அகற்றுறதுல என்ன சிக்கல் நிலைமை இப்போ உடனடியாக இருக்குது?
உடனடியாக இருக்கிற சிக்கல் வந்து இது நாங்கள் ஜூசி பிரேசபாவோட இது பண்ணிக்கொண்டு நெடுக கொம்பரேஷன் பண்ணிக்கொண்டு நானும் ஒரு மனிதாபிமான முறையில், நான் தமிழன் என்ற முறையில், அதுவும் sri lanka ஆளுண்டபடியாக நான் எல்லாத்தையும் பொறுத்து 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 போகிறேன். இது அவங்க அவரவர் தங்க தங்க காரியத்தை முடிச்சுட்டு போயின மாதிரியே நானும் இந்த இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களும் தானே இந்த கஷ்டத்துக்கும் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன அவங்களுக்கும் பிரச்சனை. இந்த யானை வெடி அது அது. உதாரணத்துக்கு முந்தி யானை வெடி கிடைச்சிச்சு, இப்போ யானை வெடியும் கிடைக்காது. யானை வெடியை கேட்டால் அதை சரியில்லாது சரியும். அப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரே ஒரு என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு பிரச்சனை, காணியை அப்ரூவல் தந்தால் நான் வடிவாக செய்து முடிப்பேன்.
பழைய காலத்து அரசர் மாதிரி யானையை வச்சு சண்டை பிடிச்சாங்க.